வணக்கம் at Vetri lifestyle solo. Product எதுவும் பார்க்க போகிறதில்ல, ஆனால் ப்ராடக்ட் மாதிரியான ஒரு டம்மி பீஸை பார்க்க போகிறோம். இப்போது நார்மலாக ஒரு ஷோரூமில் போயிட்டு நம்ம பைக் எடுக்கிறோம்னா நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக என்னென்ன கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. அக்சசரிஸ் கொடுப்பாங்க, அப்புறம் என்ன அதில் கம்மி பண்ணுறேன் இதில் கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடைசியாக ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவோம், உங்களுக்கு ஒரு ஹெல்மெட் ஒன்று தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் எனக்கு கொடுத்த ஹெல்மெட்டு, பார்த்தீங்களா? சைரனுக்கு கொடுத்தது இந்த ஹெல்மெட்டு. இதோட குவாலிட்டி நான் தட்டும்போது எனக்கு தெரியுது, ஆனால் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அது என்ன விஷயம்னு நான் சொல்கிறேன். நார்மலாக நமக்கு ஒரு ஹெல்மெட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஹெல்மெட்டை எதுக்காக கொடுப்பாங்க? சும்மா கையில் வச்சுட்டு இருக்கிறதுக்காகவா, இல்லை ஓன் பேட்ச் இருக்குது இதில் அதுக்குன்னு சொல்கிறதுக்காகவா, இல்லை பாதுகாப்புக்காகவா? மெயினாக பாதுகாப்புக்காக மட்டும்தான் நமக்கு தராங்க இல்லையா? ஆனால் அவங்க காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குற அந்த ஹெல்மெட்டு பாதுகாப்பாக இருக்குதான்றது தான். நிறைய ஷோரூமில் மல்டி பிராண்ட் இருக்குது, மல்டி மாடல்ஸ் இருக்குது. இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஹெல்மெட் கம்பல்சரியாக வந்து கொடுத்தாகணுன்றது வந்து கவர்மெண்ட்டில் சொல்கிறது தான். அந்த அவங்க காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குற அந்த ஹெல்மெட்டை பாதுகாப்பாக இருக்கும்னு நம்பி நாம் என்ன செய்கிறோம், அடுத்த ஹெல்மெட்டை நம்ம வந்து வாங்காமல் விட்டுறோம் இல்லையா? அப்போ வாங்காமல் விடும்போது இந்த ஹெல்மெட்டை வந்து நாம் யூஸ் பண்ணுவோம், கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். சிட்டிக்கு போகிறதுக்கு இது ஓகே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சிட்டிக்கு ஏற்ற ஹெல்மெட்டான்னு கேட்டால் இது கிடையாது. எனக்கு கொடுத்த ஹெல்மெட்டு இது 100க்கு 98% வந்து நிறைய பேருக்கு இது இந்த பிரச்சனை இருந்திருக்கும். நான் ஆக்சுவலாக பைக் எடுக்கும்போது கேட்டேன், நீங்கள் என்ன காம்ப்ளிமெண்ட்டாக கொடுப்பீங்கன்னா அவங்க வந்து ஹெல்மெட் தரேன்னு சொன்னாங்க. நீங்கள் கொடுக்குற ஹெல்மெட்டு வந்து ஸ்ட்ராங்கு கிடையாது, ரொம்ப வீக்கானதுங்க, ஒரு மினிமம் ஒரு 3 மாதம் கூட தாங்க மாட்டுது அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க எனக்கு கொடுத்த ஹெல்மெட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஏன்னா இந்த ஹெல்மெட்டு நான் வண்டி வாங்கி 1.5 மாதம் ஆகுது. ஆனால் இந்த ஹெல்மெட்டை எடுத்து 2 நாள் ஆகுது. 2 நாளில் எனக்கு நிறைய பிரச்சனை. இது பிரச்சனை வந்து ஃபிசிக்கலாக பிரச்சனை கொடுக்கல, அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுது. இன்னொன்று முக்கியமான ஒரு மேட்டர் சொல்கிறேன்னே, அவங்க ஒரு ஹெல்மெட் நமக்கு வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த ஹெல்மெட்டை வந்து சரியான ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ஹெல்மெட்டாக அவங்க இருக்கணும். அட்லீஸ்ட் சிட்டிக்கு ஏற்ற ஹெல்மெட்டு. நம்ம இப்படி கீழே விழறணும் போது நம்ம தலை தான் ஃபர்ஸ்ட் அடிபடும். அப்படி அடிபடும் போது அது ஸ்ட்ராங்காக இருக்குதா? இந்த எனக்கு கொடுத்த ஹெல்மெட் வந்து 3 மாதம் தாங்குதான்னு கேட்ட அந்த கொஸ்டினுக்கு கூட இது தகுதி இல்லாத ஒரு ஹெல்மெட்டு. நான் இப்படி போடுறேன் அப்படின்னா என் தலை உள்ளே போயிடுச்சு. விண்ட்ஷீல்டு ஓகே, பரவாயில்ல, ஒரு 100 வாட்டி ஒரு 150 வாட்டி கூட திறந்து திறந்து மூடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது. என்னென்னா உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல லைன் வருது இல்லை, இந்த ஹெல்மெட்டை வந்து 2 ஜாயிண்டாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல அவ்வளோ வீக்கு, ஒரு ஹோல்ஸ் மாதிரி தெரியுது. இதில் உங்களுக்கு தெரியுதுங்களா? பள்ளம் இருக்குது, ரொம்ப வீக்காக இருக்குது.
ரொம்ப வீக் இது. இது இந்த மாதிரி வீக்காக இருந்ததுன்னா அவங்களோட சேஃப்டி இருக்குமா இதில்? அந்த டூ வீலர் ஓட்டுற பேசஞ்சர் கீழே விழுந்தா அந்த அந்த தலைக்கு அடிப்படுமா படாதா? கம்பல்சரி வந்து ஹெல்மெட் ஃப்ரீயாக கொடுக்கணுன்றாங்க. பட் அது ஸ்ட்ராங்கஸ்ட்டாக நீங்கள் கொடுத்தா நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது ஃப்ரீலாம் கிடையாதுங்க, இது வந்து இன்க்ளூடட் தான், நம்ம கொடுக்குற பேமெண்ட்ல இன்க்ளூடடு. அப்போ அது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பேமெண்ட் அவங்க எடுத்துக்கின்னு தானே இது இது நம்ம கொடுக்குறாங்க. தனியாக நம்ம வந்து ஒரு ஹெல்மெட் ஷோரூமில் போயிட்டு நம்ம ஒரு 800 850 கொடுத்தோம்னா அதுவே நல்லா இருக்குமே. இதுக்கு முன்னாடி நான் என் ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுத்தேன், நல்லா ஸ்ட்ராங் ஹெல்மெட் ஸ்டட்ஸில் கொடுத்தாங்க, சூப்பராக இருந்தது. இப்போ தான் ஒரு 2 டேஸ்க்கு முன்னே மிஸ் ஆச்சு அது. நான் இப்போ வேறு வாங்கி தான் ஆகணும். சரி, அதுக்கு பதில் இதை எடுத்துக்கலாமே அப்படின்ட்டு இதை எடுத்து எடுத்து நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டு இதுதான். ஒன்று, தலை உள்ளே போயிடுது. இன்னொன்று, ரொம்ப ரொம்ப வீக்கு. இவ்வளோ வீக்கு வச்சுக்கிட்டு நான் எப்படி வந்து திடீர்னு ஒரு லாங் போனோம்பா, எனக்கு ஒரு ஃபங்க்ஷன் போனோம், ஒரு 100 அல்லது ஒரு 150 கிலோமீட்டர்ஸ் வந்து நான் ஸ்ட்ரெச் அடிக்கணும் அப்படின்னும் போது இந்த ஹெல்மெட்டை நம்பி நான் போக முடியுமா? இன்னொன்று முக்கியமான இதில் ஒரு டேமேஜ் ஒன்று இருக்குது, காமிக்கிறேங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? தர்மாகோல் தெரியுது பாருங்க, இது தர்மாகோல் தெரியுது. இது டேமேஜ் இல்லை. ஆக்சுவலாக அவங்க இந்த சைடு லேயரும் இந்த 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 டாப் லேயரும் இந்த சைடு லேயரும் வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும். கொஞ்சம் கனமான ஒரு தர்மாகோல் வச்சு அவங்க ஸ்ட்ரெச் பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து ஒரு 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 பர்ஃபெக்ட் ஹெல்மெட்டு. இது வந்து பர்ஃபெக்ட் இல்லை. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ வீக்கு. இங்கே பாருங்க, இதை நான் எப்படி போட்டுட்டு போகிறது? சடனாக மழை வந்ததுன்னா எனக்கு உள்ள நனையுமா நனையாதா? பைக் பிராண்ட்ஸ் எல்லாம் கேட்குறேன், எந்த பிராண்டாக வேணாலும் இருக்கலாம், ஹீரோ, ஹோண்டா, பஜாஜ், எது வேணாலும் இருக்கலாம். அந்த பிராண்டுங்களை வந்து கேட்குறேன். ஒரு ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் ஹெல்மெட் கொடுங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஹெல்மெட்டாக கொடுங்க. பணம் இருக்கிறவங்க புது ஹெல்மெட் வாங்கிக்குவாங்க, இது ஓரம் கட்டிட்டு யாருக்காவது யாருக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் கொடுத்துட்டு யாருக்கு கொடுத்தாலும் அவங்க இந்த ஹெல்மெட்டை போட்டு தானே ஆகணும். அப்போ அது வீக்காக இருந்ததுன்னா அவங்களால இதை வந்து சேஃபாக உணர முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, இப்படிலாம் இருக்கு. இது ஓகே, இது பரவாயில்ல, நமக்கு சைடு இந்த நெக்குக்கெல்லாம் கொஞ்சம் சேஃபாக கூட இருக்குன்னு வச்சுங்க. இப்படி இருந்தா எப்படி ஆகுது? நீங்க ஸ்போர்ட்டிவா இப்படி லுக்கை கொடுத்துட்டா போதுமா? இதை கரெக்ட் பண்ணணும் இல்லையா? காசு கொடுத்து வாங்குற ஒரு ஹெல்மெட்டுக்கு கூட ஒரு ஒரு கரெக்டான ஒரு ஹெல்மெட்டாக கொடுக்குறாங்க. ஆனால் இப்படி நீங்கள் பைக்கு கொடுக்க காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குற விஷயத்துக்கு ஏன் கஸ்டமருக்கு கொடுக்குற ஹெல்மெட்டை கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் ஸ்ட்ராங் ஹெல்மெட்டாக, கொஞ்சம் சீப்பாக இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஹெல்மெட்டாக நீங்கள் கேட்டு ஒரு 100 ரூபா 200 ரூபா கூட கேட்டு கூட வாங்கிக்கிங்க. எனக்கு ஒரு 100 ருபீஸ் கூட கொடுங்க சார், நாங்கள் ஒரு நல்ல ஹெல்மெட்டாக கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவங்க கூட கேட்டு கூட வாங்குங்க. கொஞ்சம் இதை கன்சிடர் பண்ணீங்கன்னா அந்த பைக் எடுக்கிற கஸ்டமரோட பயணம் இனிய பயணமாக அமையும். நன்றி.